Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Bread halwa வீட்லேயே சுலபமாக எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம்.
பாய் வீட்டு கல்யாணத்தில் இது போல் Bread halwa சாப்பிட்டுருப்பீங்க, வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். பத்து நிமிஷம் கூட ஆகாது இந்த Bread halwa செய்கிறதுக்கு. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Bread halwa செய்கிறதுக்காக இப்போ நான் ஆறு பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ப்ரெட்டை பாதியாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம இதை எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுக்க போகிறோம். ப்ரெட்டு நல்லா கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு சவக்கிற அளவுக்கு இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட்டையும் ஒரே நேரம் சேர்க்காம நம்ம சேர்த்துருக்க எண்ணெய்க்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த ப்ரெட்டை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஹை ஃப்ளேம்லேயே இருந்தாலும் பரவாயில்லை, ரொம்ப சவக்க மொர மொரன்னு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ப்ரெட்டை நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டு இது போல் கலர் மாறி வருதுல, இந்த அளவுக்கு பொன்னிறமாக மாறி வந்தோடனே நம்ம இதை அப்படியே எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு ரொம்ப கருக விடக்கூடாது, கருகிடுச்சுன்னா ப்ரெட்டோட டேஸ்ட் எல்லாம் மாறிடும். இது போல் எல்லா ப்ரெட்டையும் பொரிச்சு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம Bread halwa ரெடி பண்ண போகிறோம். அதற்காக நான் இப்போ ஒரு அகலமான கடாய் தான் வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் கடாய் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த பிரெட் அல்வாக்கு நம்ம நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணனா நமக்கு இந்த Bread halwa செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். நான் இதில் முந்திரி பருப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா காஞ்ச திராட்சை, பாதாம்லாம் கூட சேர்த்துக்குங்க. இது சவந்தோடனே அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுக்கிறோமோ அதே கப்பில் சர்க்கரையும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொதிச்சே வருதுல்ல, அந்த நேரத்தில் நம்ம சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் தண்ணியும் இந்த அளவுக்கு சேர்த்தோம்னா ஆறு பிரெட்டுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துட்டே இருக்கட்டும். இந்த நேரம் ஏலக்காய் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை தண்ணி நல்லா கொதிச்சு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த நேரம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல இந்த ப்ரெட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு அந்த ப்ரெட்டை எடுத்து இப்போ நம்ம இந்த சர்க்கரை தண்ணியிலே சேர்த்துக்கலாம். இது போல் தண்ணியில் சேர்த்துட்டு இப்போ கரண்டி வச்சு நல்லா இது போல் கலந்து விடலாம். அப்போ தான் இந்த பிரெட் பீஸ் எல்லாம் நல்லா இந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா கலந்து வரும்.
இந்த ப்ரெட்டை நல்லா இந்த சர்க்கரை தண்ணியோடு சேர்த்து நல்லா சாஃப்டாக ஆகி வரணும். இது நல்லா ஸ்டவ் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இது கூடவே நல்லா ஒரு கப் அளவுக்கு பால், காசின பால் சேர்த்துக்கிறேன். திக்கான பால் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இந்த பால் எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி இந்த பிரட் அல்வா நமக்கு கரெக்டான பதத்தில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ரெடி ஆயிருக்கு. இப்போ நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக நமக்கு பிரட் அல்வா சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி நெய்யோடவே சேர்த்து வறுத்து அந்த முந்திரியை எடுத்து சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான பிரட் அல்வா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சுலபமான ரெசிபி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரட் அல்வா வீட்லேயும் இது போல் சுலபமாக செய்யலாம். beginners கூட ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.